இந்தியாவின் மற்ற மாநிலங்கள் தற்போது தமிழ்நாட்டின் மருத்துவ திட்டத்தை நகல் எடுக்க தொடங்கியிருப்பதாக சுகாதாரத்துறை அமைச்சர் MaSubramanian தெரிவித்துள்ளார்.
நோய்களுக்கான அறிகுறிகளை கண்டறிந்து அவர்களுக்கு இலவசமாக மருந்துகளை தருகிற அந்த திட்டத்தை தொடங்கி தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தது. கடந்த செப்டம்பர் திங்கள் 25ஆம் தேதி அமெரிக்காவில் இருக்கிற நியூயார்க் நகரில் ஐநாவின் பொதுசபை கூட்டம் கூடி, அந்த ஐநா பொதுசபை கூட்டத்தில் தொற்றா நோய்களுக்கு உலக அளவில் எந்த நாடு மிக சிறப்பான மருந்துகளை தருகிறது என்று ஆராய்ந்து, அந்த வகையில் தமிழ்நாட்டிற்கு மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டம் மகத்தான செயல்பாடு, மக்களை 1,98,00,000 கடந்திருக்கிறது என்று பாராட்டி ஐநா பொதுசபை, ஐநா மன்றம் United Nations Interagency Task Force Award என்கின்ற ஒரு விருதை தமிழ்நாடு அரசுக்கு கடந்த மாதம் தந்தார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.